ஜனநாயகன் படத்துல இருந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியால சுத்த ஆரம்பிச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இதை சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் வேற வழி இல்ல, சொல்லிதான் ஆகணும். தளபதியோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு இப்ப விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தோட போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில அமோக வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஜனநாயகன் அப்படிங்கிற டைட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. சோ படத்தோட டைட்டில் அண்ட் போஸ்டர்ஸை பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க அரசியல் படம் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஒரு சாதாரணமான படத்தை தளபதி ரிலீஸ் பண்ணாவே இந்த அரசியல் கட்சிகள் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது தளபதி இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு, முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படம் எடுக்கிறாரு. சோ கண்டிப்பா இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் போது ஆளும் கட்சி என்னென்ன பிரச்சனை பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் ஆளும் கட்சி இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபடாம தடுக்கிறதுக்கு தான் தளபதி ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காராம். என்ன அப்படின்னா, ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க ஜனநாயகன் படம் அக்டோபர் மாசம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு. ஆனா இப்போ ரிலீஸ் தேதியை பொங்கலுக்கு மாத்தி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா 2026 பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் போது சட்டமன்ற தேர்தல் கிட்ட நெருங்கி இருக்கும். அதனால அப்போ தளபதிக்கு ஆளும் கட்சி ஏதாவது பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா அது மக்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஆளும் கட்சிக்கு தான் பாதிப்பை கொடுக்கும். அதனால பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனா ஆளும் கட்சி இதுல தலையிட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் நெருங்குற சமயத்துல தளபதியோட படம் ரிலீஸ் ஆகும் போது படத்துல அவர் பேசக்கூடிய அரசியல் மக்கள் மத்தியில கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது வந்து தளபதிக்கு தேர்தல்ல மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ ஜனநாயகன் படத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நடிகர் ஸ்ருதிஹாசன் ஜனநாயகன் படத்துல கமிட் ஆயிருக்காங்களாம். புலி படத்துல தளபதி கூட சேர்ந்து இவங்க நடிச்சாங்க. அதுக்கப்புறம் தளபதி கூட சேர்ந்து இவங்க எந்த படமும் நடிக்கல. இப்போ ஜனநாயகன் படத்துல கமிட் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதை பத்தி அபிஷியல் அப்டேட் வருதா அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.